அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்காரங்களா நேற்று வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்களே, வருண் பேசின வீடியோ செம வீடியோ, செம வைரலாக போயிட்டுருக்கு. வருணனை வந்து இப்படி கையை கட்டிட்டு அவர் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது வந்து செம்மையாக வந்து இருந்துச்சு. நான் வந்து ஒரு மாட்டில் ஒரு தடவை தான் பால் கறப்பேன், ரெண்டாவது தடவை கறக்கிறது எனக்கு வந்து பிடிக்காது. ஆனால் என்ன, என்னை மன்னிச்சிருங்க, ஃபேன்ஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒரு வாட்டி வந்து உங்களை ஸ்பூ பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு அடுத்து சொன்னார் பாருங்க. இதுதான் மிகப்பெரிய விஷயம். அதாவது நீங்கள் சாதாரண ஆளில் ரொம்ப பெரிய ஆள், அதனால அந்த அரசாங்கத்தை சொல்லி உங்களுக்கு உயிரோடு இருக்கும்போதே ஒரு சிலை வைக்கணும்னு சொல்லி கேட்டுக்க. அது விஜய் மாடுலேஷன். விஜய் வந்து அந்த தலைவா படத்தில் இப்படி கையை எப்படி, அது எப்படி தான் கையை எப்படி கட்டுவாரா விஜய், கையை எப்படி கட்டிட்டு தலைவா படம் வந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது. அன்ஐடென்டிஃபை நபர்கள் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் தடுக்கிறாங்க. அதனால வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல்வர் அம்மா அவர்களை நாங்கள் சந்திக்க நேரம் கேட்டோம், அவர்கள் நேரம் கொடுக்கவில்லை. அம்மா அவர்கள் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக வர பாடுபடுகிறார், ஆகவே அம்மா அவர்கள் என்னுடைய தலைவா படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு காமெடி பண்ணி கை இப்படி கட்டி இருப்பாப்புல விஜய். ஏங்க சாதாரண ஒன்றுக்கிட்ட அந்த வீடியோ போடலாம்ல, ஓ அப்படி அந்த மாதிரி அதே மாடுலேஷனில் அதில் இவருடைய ஸ்டைலில் அது சவுக்கு சங்கரை கலாய்க்கிறது, விஜய் கலாய்க்கலை. ஆனால் என்னென்னா விஜயோடைய மேனரிசத்தை எடுத்து அண்ணன் வந்து ஒரு நடிகண்டா அப்படிங்கிறது நிரூபிச்சிட்டா. விஜயோட மேனரிசத்தை எடுத்து savukkuShankar வந்து போட்டிருக்காப்புல. உடனே விஜய் ரசிகர்லாம், ஓ என்னடா அச்சா, எங்கள் தலைவனோட எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆள், எப்படி டைலாக் பேசக்கூடியவர், அவர் வந்து கை கட்டி இப்படி நின்றதை மட்டும் இவங்க ஸ்பூ பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க கதறிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதில் அந்த சப்ஜெக்ட் என்ன தெரியுமா, சுளுக்கு சங்கரை வந்து வச்சு சுளுக்கு சுளுக்கு எடுத்தார். அந்த கெட்டப்பெல்லாம் பார்த்தீங்களா, ஏன் இவன் சவுக்கு சங்கரா இல்லை அண்ணனா, ஏ இது யாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, செமையாக இருந்துச்சு. அதில் சவுக்கு சங்கர் எப்படி மாற்றி மாற்றி பேசுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அந்த சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம். முதல்ல அதில் அவர் என்ன சப்ஜெக்ட் பேசுகிறார் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். அந்த வடசென்னை படத்தில் அந்த ராஜன் அவர்களை வந்து கூட இருந்த 4 பேர் வந்து போடுவாங்க இல்லையா, செந்தில், குணா, ஜாவா, பழனி. இந்த 4 பேரை முதல்ல என்ன பண்ணுறாருன்னா, இந்த தாடினா வச்சுக்கிட்டு நெட்ஃப்ளிக்ஸ்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு. நெட்ஃப்ளிக்ஸ், அதான் ஃபெலிக்ஸை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த படத்தில் ராஜன் அப்படிங்கிற கேரக்டரை 4 பேர் சேர்ந்து கொள்வாங்க இல்லையா, அதான் ஜாவா, பழனி, அப்புறம் செந்தில், குணா அப்படிங்கிற இந்த 4 பேர். இந்த 4 பேர் செஞ்சது சரிதான். ஏன்னா இவன் வந்து ஊக்க வந்து கற்றுக் கொடுத்துருக்கான். ஆனால் இப்போ சந்திரா என்ற பெண் பின்னாடி வந்து போயிட்டான், ஊக்க வந்து போட மாட்டேங்கிறான், தொழிலை வந்து உர்றேங்கிறான். அப்போது கத்தி எடுத்தவனு கத்தியால் தான் வந்து சாவு. அதனால வந்து ராஜன் குணாவெல்லாம் அந்த ஹோட்டலில் வர வச்சு ராஜனை கொண்டது சரிதான், குணா, செந்தில், ஜாவா, பழனிலாம் கொண்டது சரிதான் அப்படின்னு சொல்லி ஃபெலிக்ஸ் இது வந்து அரசியல் உடைய ஒரு இதுதான்.
அரசியலா அது வந்து நான் வந்து இதை உள்ளபடியே வரவேற்கிறேன். அந்த ஒரு டயலாக் தான், உள்ளபடியே வரவேற்கிறேன். அடுத்து மீசை கீசையெல்லாம் செய்யும்ட்டு அடுத்து இந்த பசங்கள் வெளியே தெரியறதுக்கு காரணம் யார்? அந்த ராஜன். அந்த ராஜன் தான் இவர்களுக்கு ஊக்கடிக்கும் தொழிலே கத்தி கொடுத்தார். தம்மா துண்டு ஆங்கரில் தான் அவ்வளோ பெரிய கப்பல் நிற்கிது என்ற தத்துவத்தை சொன்னவர் ராஜன். அப்படியேப்பட்ட ராஜனை அண்ணன் என்று கூப்பிட்ட ராஜனை இந்த பசங்கள், பொறுக்கி பசங்க எப்படி ஒரு ஹோட்டல் வர வச்சு அவர் முதலில் குத்துனார்கள். இது தப்பு, உள்ளபடியே நான் எழுதிக்கிறேன் பெலிக்ஸ் நெட்ஃப்ளிக்ஸ். அதாவது ஒரு படத்தோட விஷயத்தை எடுத்து வச்சு புரோக்கர் சங்கர் எப்போ எப்படி மாற்றி பேசுவார் அப்படிங்கிறத செமையாக வடசென்னை படம் போல் வந்து காட்டியிருந்தார். அதே தான் இப்போயும் புரோக்கர் சங்கர் வந்து பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இவன் என்ன சொன்னான் அப்படின்னா, அந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அவ்வளோ பெரிய கோர சம்பவம் நடந்தோடனே இது காரணம் வந்து விஜய் கிடையாது. நம்மளாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா விஜய் தான் முதல் குற்றவாளினோ. ஆனால் இவன் என்ன சொல்லிட்டு இருந்தான்னா விஜய் முதல் குற்றவாளி கிடையாது. அங்கே வந்து எப்படி செருப்பு வீசப்பட்டுச்சு, அங்கே வந்து யார் அவ தலைவனே யாரா கெட்ட வார்த்தை வந்து பேசுவாங்களா, லைட் எப்படி அமைஞ்சிச்சு, ஐயோ கரண்ட், இதெல்லாம் காரணம் வந்து திமுக அரசா, திமுக அரசு திட்டமிட்டு பண்ணியிருக்கு, மாலதி திட்டமிட்டு பண்ணியிருக்கு மாலதி அப்படின்னு சொல்லி பேசினால இப்போ என்னமோ அப்படியே மாற்றி பேசுகிறான். டிசம்பர் 13 வர வேண்டிய நாமக்கல் கரூர் ஏன் வந்து செப்டம்பர் 27 போனார்? அப்படி செப்டம்பர் 27 போகிறதுக்கு யார் வந்து பின்புலமாக இருந்தா? அந்த பின்புலமாக இருந்தவன் தான் ஆதவ். அந்த ஏன்னா ஏற்கனவே திமுக வந்து திட்டம் போட்டாங்க. திருச்சியில் வந்து கே நேரு வேணான்ட்டாரு, அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் இன்னொருத்தர் வேணான்ட்டாரு. அப்போ கரூரில் வந்து இந்த மாதிரி வந்து 41 பேர் இதெல்லாம் வந்து பிளான் போட்டது எல்லாமே உள்ளேருந்தே பிளான் போட்டது ஆதவ். அப்போ அந்த ஃபோட்டோ போடுறான் ஆதவ் அர்ஜுனாவும் சபரீசன் இவங்கெல்லாம் ஒன்றா இருக்க ஃபோட்டோ. அப்போ இந்த ஆள் எவ்வளோ பெரிய கேவலமான கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். விஜயோடைய ரசிகர் இருக்காங்கல்ல, இவங்கள நம்ம படித்து படிச்சு சொல்கிறோம், புரிய மாட்டுது. புரோக்கர் சங்கர்லாம் ஒரு புரோக்கரா, இவன் எப்பயுமே ஒரு ஸ்டாண்டில் இருக்க மாட்டான், மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருப்பான்டா அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை இல்லை புரோக்கர் சங்கரே வந்து சொல்லிட்டாரு, அங்கே வந்து ஏதோ சதி நடந்திருக்குது, அங்கே வந்து திமுக ஏதோ பண்ணி ஏதோ அப்படி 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 இவன் சொல்கிறான், அதெல்லாம் உண்மைன்னாங்க. இப்போ இவன் என்ன சொல்கிறான், அப்போ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா, இது காரணமே விஜயின்ட்டான், இது காரணமே ஆதவ் அர்ஜுனா அப்படின்ட்டான். சிபிஐ வந்து இப்போ விசாரிக்கக்குள்ள என்ன பண்ணுறாங்களா, சிபிஐ விசாரிக்கிறாங்களாம். இப்போ சிபிஐ விசாரிக்கக்குள்ள இதுக்கு முதல் குற்றவாளி யாருன்னு வரப்போகுதுன்னா விஜய்னு வரப்போகுது. விஜய் தான் முதல் காரணம். அப்போ இதெல்லாம் திட்டமிட்டே நடந்திருக்குது. ஏன்னா நீங்கள் டிசம்பர் 13 திருப்பி திருப்பி கேட்குறேன், டிசம்பர் 13 எதுக்கு நாமக்கல் கரூரை கொண்டு வந்து நீங்கள் வைக்கிறீங்க? உடனே கேட்டால் இவங்க வந்து திமுக அப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட்டம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் அது 2 நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட்டம் நடந்துச்சு அப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அதெல்லாம் காரணம் இல்லை, ஏதோ ஒன்று நடந்திருக்குது, விஜய் ஏதோ ஒன்று பிளான் போட்டிருக்காரு, இதுக்கு பின்னாடி சதி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறேன். இவ்வளோதான் இவனுடைய ஒட்டு மொத்தமாக புரோக்கர் சங்கருடைய ட்ராக் ரெக்கார்டே வந்து இப்படி தான். நம்ம அண்ணன் சொல்கிற மாதிரி கரெக்டாக அதை வந்து கேட்ச் பிடிச்சிட்டாரு இவர். முதல்ல ராஜன் வந்து தப்பானவன், ராஜன் வந்து செஞ்சதான் தப்பு, ஏன்னா சந்திராவை பார்த்துட்டு தொழிலை விட்டான் அப்படின்னாரு. அடுத்து அதே மாதிரி இவன் வந்து இந்த கொண்டவங்க வந்து வெளியே தெரியறதுக்கு காரணம் யார்? ராஜன் தான். ராஜன் நல்லவன். முதல்ல ராஜன் கெட்டவன்மா, அப்புறம் ராஜன் நல்லவன்மா. அதே மாதிரி தான் முதல்ல இதுக்கு காரணம் வந்து விஜய் கிடையாது, விஜய் முதல் குற்றவாளி கிடையாது. அங்கே போலீஸ் ஏன் பாதுகாப்பு கொடுக்கல, உளவுத்துறை வந்து என்ன பண்ணி கிழிச்சிச்சு, உளவுத்துறை தெரியாதா, போலீஸ் வந்து ஆட்கள் வர வர கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் படுத்த போலீஸ் தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னவன் இன்னைக்கு அப்படியே மாற்றி இதுக்கு காரணம் வந்து விஜய் தான்.
புரியுதா? இவ்வளோதான் இந்த savukkuShankar. இந்த டீம் இருக்காங்கல்ல, இந்த 200 ரூபா அணில் குஞ்சுகள், தற்குறி பசங்க, அவங்களுக்கு அரசியலையே புரியாதுங்க. புரோக்கர் சங்கரே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரோக்கர் அவன் புரோக்கர் மாற்றி மாற்றி பேசியிருப்பான்டா, அவன் அதிமுக ஆதரவாளராக பேசினான், விஜய கூட்டணி வருவாரான்னு சொல்லி முட்டு கொடுத்து பேசினான், அவ்வளோதான். அப்போது இதை புரிஞ்சுக்காதான் தற்கொலை பசங்க வேற முட்டு கொடுத்தாங்க. சரி, எனிவே நம்மளுடைய வருண் அவர்கள் வந்து விஜய நல்லாவை செஞ்சுருக்காரு. அதே மாதிரி சுளுக்கு சங்கரை வச்சு சுளுக்கு எடுத்து விட்டு நெம்பு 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 நெம்பி விட்டுருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இது ஒருத்தருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.